வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அலகுமலை கிராமத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை, திருப்பூர் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பொது சுகாதாரத்துறை, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்டவைகள் குறித்து கண்காட்சிகள் நடைபெற்றன. மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு புகார் சம்பந்தமான மனுக்கள் பெறப்பட்டன. தொடர்ந்து விழாவின் இறுதியில் போதைப் பொருள் சம்பந்தமான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதேபோல் தாட்கோ மூலம் ஏழு பயனாளிகளுக்கு ஐம்பத்து மூன்று அறுபத்தேழாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாய் மதிப்பிலும், வேளாண்துறை சார்பில் பத்து பயனாளிகளுக்கு பத்து ஆயிரம் மதிப்பிலும், தோட்டக்கலைத்துறை சார்பில் பயனாளி ஒருவருக்கு நாற்பத்திரண்டாயிரத்து முப்பது மதிப்பிலும் மொத்தம் ஐம்பத்தாறு பூஜ்யம் ஆறு ஒன்பது பூஜ்யம் பூஜ்யம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் திருப்பூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு தொகையினை வழங்கினார். மேலும் இதில் அரசு துறை அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.